ஆச்சா எந்திரிச்சியா ஏன் ஏன் புக்கு வச்சிருக்க ஏன் நீட்டா வைக்கல அதை கொண்டு போய் கோட் ஸ்டாண்ட்ல மாத்தலை ஏன் கண்டெடுத்துல போட்டுக்கிற எங்க அப்பா என்ன அப்படி வளர்த்தாருங்க எங்க அப்பா அப்படி வளர்த்தாரு கிட்டத்தட்ட மிலிட்ரியில வளர்ந்த மாதிரி வளர்ந்து வீட்டில டிசிப்ளின் அப்படி எல்லாம் கரெக்டா வச்ச இடத்துல வச்சிருக்கணும் பேட்டரி லைட் அங்கே இருக்கணும் பேனா அங்கே இருக்கணும் இன்னைக்கு பல வீட்டுல அப்படி கிடையாது அவசரமா பேசி நம்பர் எழுதிக்கங்க கொஞ்சம் இருங்க பேனா எங்க இருக்குன்னு பாக்குறேன் அட பாவி ஏன் ஐஎஸ்டி செலவுல நீ பேனா எங்கேனா தேட போற அப்புறம் அடுத்தாப்புல இன்னும் சில பேர் தேபிலையே தூசியா வச்சிருக்கிறான் ஏண்டா தூசியா வச்சுக்கிறேன் நம்பர் எழுதுறது அந்த தூசியிலே எழுதிடலாம் பாருங்க அதுக்கு தான் தூசியாவே வச்சிருக்கிறேன் இது ரொம்ப ஈஸி அப்படிங்கிறான் அடப்பா டேபிள் தூசியா இருக்கு பேனா வைக்க வேண்டிய இடத்துல பேனா இல்ல பென்சில் இல்ல எந்த வீட்டுல டிசிப்ளின் இருக்கா இல்ல நான் எங்க வீட்டுல விரட்டிக்கிட்டே இருப்பேன் அந்த அங்க இருக்கணும் அப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு அப்ப என் சின்ன பொண்ணு ஒரு வார்த்தை சொன்னா பா ரொம்ப வந்து மிலிட்ரி டிசிப்ளின் மாதிரி கொண்டு வரப்பா தேவையாதெல்லாம் அவ்வளோ கண்டிப்பாக வேணுமாப்பா கொஞ்சம் லீனியண்டா இருப்பா இது என்னப்பா மிலிட்ரியாப்பா இது வீடுப்பா அப்படின்னு சொன்ன மகளே உனக்கு தெரியுமா ஒரு சிற்பி சிற்பம் செதுக்குகிறான் ஒரு கல்லை கொத்துகிறான் கல்லை கொத்துகிற போது உள்ளே இருந்து ஒரு சிற்பம் அழகாக வெளியில் வருகிறது அதை கடவுள் என்று உலகம் வணங்குகிறது உண்மைதானே ஒரு முருகன் செலவு பண்றான் ஒரு அம்பிகை செலவு பண்றான் எப்படி பண்றான் கல்ல கொத்திக்கிட்டே வரான் சிற்பி உள்ளே முருகன் வருது ஒரு அம்பாள் வருது கணத்துல போட்டு நான் என் பொண்ணுக்கு சொன்னேன் நல்லா தெரிஞ்சுக்கோ உள்ளே முருகனை கொண்டு வரல அந்த கல்லில் வேண்டாத பகுதிகளை சிற்பி வெட்டி எரிந்தான் உள்ளிருக்கிற கடவுள் புலப்பட்டது அதுபோல் நமக்குள் வேண்டாத பல விஷயங்கள் இருக்கின்றன அவற்றை வெட்டி எரிகிற போது கொஞ்சம் வலிக்கும் என்று எனக்கு தெரியும் ஆனால் உன்னில் இருக்கிற தெய்வம் வெளிப்பட வேண்டும் அல்லவா எனவே நான் சிற்பி நீ சிற்பம் உன்னை செதுக்குகிறே உனக்கு வலித்தால் நான் என்ன செய்ய முடியும் அவ அடுத்த வார்த்தை சொன்ன கல்லுக்கு எவ்வளவு வலிக்குதுன்னு உலிக்கு தெரியுதா கல்லுக்கு எவ்வளவு வலிக்குதுன்னு உலிக்கு தெரியுதா நான் பதில் சொன்னேன் பெத்தவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தை என்ன மகளே கல்லுக்கு எவ்வளவு வலிக்குமோ அவ்வளவு உளிக்கும் வலிக்கும் இந்த உளி வலி இல்லாம அடி வாங்கி அடி கொத்துது இந்த கல்லை இப்படி காயப்படுத்த வேண்டி இருக்கிறதே என்று உளி கண்ணீர் விட்டு கொண்டுதான் கொத்தும் உன் ஒவ்வொரு அழுகையும் எனக்கும் வலிக்கிறது என்றாலும் நாளை நீ தெய்வமாவதற்காக இந்த கொத்துவதை சிற்பி ஒருபோதும் நிறுத்த முடியாது பிள்ளைகளை பெற்றோர்கள் கண்ணூடித்தனமான பாசத்தால் ஒரே பிள்ளை பெற்றிருக்கிறோமே அதற்கு கண்ணீர் வருமே அதற்கு வருத்தம் வருமே என்று கண்டிக்க வேண்டிய காலத்தில் பிள்ளைகளை கண்டிக்காதவர்கள் கடைசி காலத்தில் தண்டிக்கப்படுவார்கள் கண்டிக்க வேண்டிய காலத்தில் பிள்ளைகளை கண்டிக்காதவர்கள் கடைசி காலத்தில் தண்டிக்கப்பட்ட